ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முப்பது inch cross cut blouse, cross cutting blouse. முப்பது இன்ச் ப்ளவுஸுக்கு கழுத்தினோட அகலம் எவ்வளோ வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர்த்துக்கு டவுட்டஸ் இருக்கும். பெரிய ப்ளவுஸ் எல்லாம் கூட தைச்சிருவாங்க. இந்த குட்டி ப்ளவுஸ் தைச்சோம்னா இந்த கழுத்து கழுந்து வருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து அடிக்கடி அடிக்கடி டெய்லர்ஸ்க்கு வரும். அதுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ இன்ச்சில் அகலம், கழுத்து அகலம் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. அதே போல் கிராஸ் கட் எப்படி போடணும், மீதி பட்டி அதுக்கு எப்படி வெட்டணும், அது எல்லாத்தையுமே நான் இதில் கம்ப்ளீட்டாக தரவாக புரிகிற மாதிரி, பிகினர்ஸ்க்கு கூட புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். இதில் கரபாகம் இருந்ததுனால நான் வந்துட்டு நாலாக மடித்து போடுறேன். கரபாகம் கைக்கு வர்ற மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம் நம்ம. இதை நான் நாலாக மடித்து போட்டிருக்கேன். இதனோட கையினோட அகலம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆல்ரெடி ரொம்ப குட்டியான ப்ளவுஸு, இது ஏற்கனவே லூஸாக இருக்குதுன்னு டக் பிடிச்சி வேறு இருக்காங்க. இருந்து இந்த இடத்துல கையினோட அகலம் பாருங்கள், ஆறரை தான் இருக்குது. நான் இங்கே ஆறரை வச்சு இது பண்ணியிருக்கேன். இப்போது உயரம் உயரம் கணக்கு எடுத்துக்கலாம். நம்ம கீழே அரை இன்ச்சு மடக்கி அடிக்கிறதுக்கு அரை இன்ச்சுக்கு மேலே விட்டுருக்கேன். மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ மார்க் பண்ணியாச்சு. இதில் வந்துட்டு நம்ம இந்த ஓப்பன் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து மூணு இன்ச்சுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் மேலேயே வச்சுருக்கேன். ஏன்னா இது ரொம்ப குட்டி ப்ளவுஸ் அப்படின்றதுனால நான் ஒரு ஒரு பாயிண்ட் மேலேயே வச்சுருக்கேன். இதில் ஒரு வளைவு போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ நம்ம இந்த கையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் முன்னாடி இருக்கிற ரெண்டு பீஸில் மட்டும் நம்ம லேசாக முன்கை குடஞ்சி எடுத்துடலாம். எடுத்துட்டு சென்டர் மார்க் பண்ணி வச்சுருங்க. கையினோட வேலை இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்தது உடம்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம இதில் செக் பண்ணணும். இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். இந்த ஹூக் வச்சுருக்கிற இந்த பகுதியிலிருந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஹூக் வச்சுருக்கிற பகுதியிலிருந்து நல்லா தையலை இழுத்து பிடிங்க. கொஞ்சம் லைட்டாக ஏழரை இன்ச் இருக்குது இந்த தையல் வரைக்கும். ஏழரை இன்ச் இருந்துச்சுன்னா நம்ம கூட ஒன்றரை இன்ச் வைக்கும்போது ஒன்பது இன்ச் வருது. நம்ம ஒன்பது இன்ச் வச்சு நம்ம இதை மடக்கி போடலாம். ஒன்பது இன்ச் வச்சு ப்ளவுஸை மடக்கி போடுறோம், பார்க்கலாம்.
கரெக்டாக ஒன்பது ஒன்பதே கால் இருக்குது, ஒரு கால் இன்ச்சு சேர்த்தி இருக்குது, பரவாயில்ல. இப்போ இது வந்துட்டு நம்ம இந்த பிசுரை கட் பண்ணி இதை நேர் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு இன்ச்சு கீழே இடுப்பு பகுதி நம்ம மடக்கி அடிக்கிறதுக்காக கொடுத்துருக்கிற இடுப்பு பகுதி. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ்னோட உயரம் எவ்வளவு அப்படின்றத இந்த ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு பகுதி வரைக்கும் நம்ம அளவெடுத்துக்குவோம். பாருங்கள், இங்கே இந்த ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் நல்லா இழுத்து பிடிச்சி எடுங்க. ஏன்னா பதிமூன்றரை இருக்குது. நம்ம அரை இன்ச்சு ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு தையலுக்கு வேணும் இல்லைங்களா? பதிமூன்றரை வச்சுட்டு இந்த மாதிரியும் கட் பண்ணலாம். நீங்கள் பதிமூன்றரை அரை இன்ச் தையலுக்கு அப்படி போட்டுக்கோங்க. இப்படி போட்டுட்டு இப்போ கழுத்தினோட அகலம் நம்ம இந்த தேர்ட்டி இன்ச்சுக்கு வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு, ரெண்டே முக்கால் இன்ச்சு அந்த மாதிரியெல்லாம் எதை வச்சிங்கனாலும் கழுண்டு வரும். அதனால் இவங்களுக்கு ரெண்டே கால் இது வந்து கழுண்டு வராமல் நல்லா இருக்கும். அந்த அளவு ரெண்டே கால் வைங்க. இந்த தேர்ட்டி இன்ச்சுக்கு கரெக்டாக இருக்கும். மூணு இன்ச்சு ஷோல்டரோட அளவு. சரிங்களா? இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை, இல்லை இல்லை ஆம்கோல் சுற்றளவுங்க, கை சுற்றளவு மொத்தமாகவே ஆறரை தான் இருந்தது. இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம இதை வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி கிராஸாக வச்சிங்கன்னா இந்த இடம் எங்கே பாயிண்ட் ஆகுதோ இந்த தையல் வர இடம், அந்த இடத்த நீங்கள் மார்க் பண்ணி ஆம்கோலை எப்பவுமே வரைங்க. இது உங்களுக்கு கரெக்டான அளவு வரும். இப்படி வளைஞ்சுக்கோங்க. அடுத்தது நெக்கு. நெக்கு நம்ம கீழே இந்த இடுப்பு பகுதியிலிருந்து ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. கரெக்டாக சென்டர் பார்த்து எடுத்துக்கோங்க. இதுலேருந்து நம்ம இதை எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே வைக்கலை. கீழே இங்கிருந்து இந்த அளவில் மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு பாக்ஸ் போட்டு நம்ம கழுத்து வரைவோம். கழுத்தை நான் அகலமாக ஏன் கொண்டுட்டு வரல அப்படின்னா, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே ரொம்ப அகலமாக கொண்டு போனால் ப்ராடாக முதுகு ரொம்ப தெரிய ஆரம்பிக்கும், கலண்டு வர ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. அதனால் அப்படியே குறுகலாகவே வெட்டியிருக்கேன். இப்போது இந்த ஆம்கோல் இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். நெக்ஸ்ட் இனி கிராஸ் பீஸ் வெட்டணும். மீதி இருக்கிற துணியில் கிராஸ் பீஸ் எப்படி போட்டு வெட்டணுன்றதையும் நான் உங்களுக்கு புரியற மாதிரி சொல்லித்தரேன். மீதி இருக்கிற துணி பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ நிறைய துணி இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ணுறோம், இதை இப்படியே ரெண்டாக மடித்து போடுறோம். ரெண்டாக மடித்து போட்டுட்டு இதை இந்த கொக்கி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இந்த கொக்கி வச்சுருக்கிற இடத்துல பாருங்க, இந்த இடம், இந்த இடத்த எடுத்துக்கோங்க, இந்த இடத்த எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு தட்டை எடுத்து இப்படி கிராஸாக வைங்க. இப்படி கிராஸாக வச்சிங்கன்னா, இப்படி கிராஸாக வைக்கும்போது கரெக்டாக ரொம்ப கழுத்தை இழுத்துறாதீங்க. இது ஆல்ரெடி ரூ லூஸாக இருக்குதுன்ட்டு இங்கே ஷோல்டர்லேயும் டக் பிடிச்சிருக்காங்க, கீழே இங்கேயும் டக் பிடிச்சிருக்காங்க. அதனால் நம்ம இந்த லூஸ் மட்டும் இவங்களுக்கு வந்துடக்கூடாது. இங்கே ஒரு கால் இன்ச் தையலுக்கு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச் தையலுக்கு விட்டுட்டேன். இப்போ இந்த கழுத்தினோட அளவில் நான் அப்படியே உள்ள தள்ளியே ஒரு கால் இன்ச் உள்ள தள்ளியே உங்களுக்கு ஒரு தையல் போட்டுட்டு வரேன். இங்கேயும் வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி தையல் போட்டு வரேன். இந்த இடத்தோட இந்த ப்ளவுஸ்னோட அளவு நிற்கிது நமக்கு. இதில் வந்து நம்ம ஒரு தையலுக்கு இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, டாட் பிடிக்கிறதுக்கு ஒன்று, எல்லாமா சேர்த்து ஒன்றே கால் இன்ச் ஒன்றரை இன்ச் போல் உயரத்தை ஜாஸ்தி வைக்கணும். அதே அளவு வச்சோம்னா நம்ம நடுவில் டாட் பிடிக்கணும், கம் வந்து மேலே பட்டி தை கழுத்து தைக்கணும், இடுப்பு தைக்கணும். இத்தனை வேலைகள் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு நீங்கள் எப்படி எந்த அளவில் தைப்பீங்களோ அதை பொறுத்து. பாருங்கள், இங்கேயும் ஒரு ஒன்பதே கால் வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒரு நாலரை இன்ச்லேயே நாலே முக்கால் அந்த அளவில் மட்டுமே இதை ஆம்கோல் வெட்டுவோம். பத்தலைன்னா கூட நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது எப்படின்னா, பத்தலைன்னா கூட எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வெட்டிட்டு அப்புறமா சிரமப்பட வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா. அடுத்தது இந்த உயரம் எடுக்கணும். இப்போது இதில் இந்த பகுதி இருக்கு பாருங்க, இதையே எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டரையும் எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த உயரம் வரைக்கும் எவ்வளோ வருது அதை மார்க் பண்ணிவிடுங்க. இப்படியே மார்க் பண்ணி இதை இங்கே சேர்த்துடலாம். இந்த உயரத்துலேயும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ பாருங்கள் இது எப்படி எடுக்கணும்னு அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே ஒரு கால் இன்ச் தையலுக்கு வேணும், இங்கே இது பட்டி இருக்குது, இங்கே ஒரு கால் இன்ச் தையலுக்கு வேணும். நான் இதோட முடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கீழே இந்த இடத்துல முடித்தா இதனோட அளவு கரெக்டாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து இதையும் நீங்கள் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த உயரத்தை ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம், அளந்து பார்த்துக்குவோம். பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் அந்த மாதிரி வருது. அப்போது ப்ளவுஸ்னோட உயரம் பதினாலு இன்ச்சு இருக்கும்போது ஃப்ரண்ட் தட்டினோட உயரம் ஒரு பன்னெண்டரை. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு உடம்பு சுற்றளவை பொறுத்து நீங்கள் மேலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த கழுத்தை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இதில் துணி நிறைய மீதி இருக்கிறதுனால பட்டி வெட்டுறது, பட்டி கிராஸ் பட்டி வெட்டுறது எல்லாம் ரொம்ப ஈஸி. நிறைய துணி இருக்குது, அதே துணியே போட்டு நம்ம பட்டி கட் பண்ணிக்கலாம். பட்டியை அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்து எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படின்னு அளவு பார்த்து வெட்டுறது ஒரு மெத்தட் இருக்குது. ப்ளவுஸை தைச்சிட்டு அதில் எவ்வளோ தூரத்துக்கு கேப்பில் பட்டி வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்து வெட்டுறதும் இன்னொரு மெத்தட் இருக்குது. ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து பட்டி வெட்டுற மெத்தடை நான் காமிக்கிறேன் இந்த வீடியோவில். நான் எப்போவுமே நாலு துணி வைப்போம் பட்டிக்கு, அதனால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் நாலாக மடித்து போடுறேன். ரெண்டு பட்டிக்கு தேவையானது நம்ம இதில் கட் பண்ணி எடுத்துக்குவோம். நாலாக மடித்து போட்டுட்டு இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம பட்டினோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு டேப்பில் அளந்து பாருங்கள். டேப்பில் அளந்து பார்க்கும்போது ரெண்டே முக்கால் இருக்குது. நீங்கள் ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு இங்கே கீழேயும் மடக்கி அடிக்கணும், அதுக்கான தையலுக்கும் சேர்த்து மூணே கால் வச்சுக்கோங்க. இங்கேயுமே மூணே காலே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே நேராக ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதனோட நீளம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்துட்டு இங்கே கொஞ்சம் தையலுக்கு விட்டுருங்க. இங்கே இவ்வளோ இருக்குது, இவ்வளோதான் இவ்வளோதான் இதுக்கான பட்டினோட உயரம். இப்போ நம்ம இதை எப்படி வளைவு கொடுக்கறதுனா, இந்த சென்டர்லேருந்து ஒரு ஒரு இன்ச் கீழே மார்க் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இப்படியே ஒரு வளைவு கொடுத்து இங்கே கொண்டு வந்து இதை ஜாயின் பண்ணினீங்கன்னா பட்டினோட வளைவு வந்து உங்களுக்கு அழகாக வந்து வரும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பட்டி கட் பண்ணுறது. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் நாங்கள் கிராஸ் பீஸு உள்ளே வைக்கிற துணி எல்லாமே கட் பண்ணிக்குவேன். என்னோடய வீடியோஸில் இதே மாதிரியான சிம்பிள் சிம்பிளான நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. Thank you.